வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் பற்றிய தகவல்கள். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் 2ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் அன்று திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் பற்றி சில தகவல்கள். இதுவரை திருவள்ளுவர் பற்றிய வாழ்க்கை குறிப்பு எந்த சூழலிலும் கிடைக்கவில்லை. அவர் மதுரையை சேர்ந்தவர் என்றும் மேலும் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் என்றும் பலர் கூறி வருகின்றனர். இவருடைய தாய் தந்தை ஆதி மற்றும் பகவான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவை எதுவும் சான்றுகள் மூலம் நிரூபிக்கப்படவில்லை. திருவள்ளுவரை பொறுத்தவரையில் கற்பனையான கடவுள்களை அவர் ஏற்கவில்லை என்றும், சாதி பிரிவினை, விலங்குகளை பலியிட நடத்தும் வேள்விகளை எதிர்த்தவர் என்றும், பொய் பேசாமல் களவு செய்யாமல் நாகரிகமுடன் வாழ்ந்தவர் என்றும், அனைவரும் கல்வி பயிலும்படி வலியுறுத்தினார் என்றும், இயற்கையை நேசித்தார், குடும்ப வாழ்க்கை முறையும் பண்புடன் பயன்படுத்தும்படி மற்றவர்களுக்கு அறிவுறுத்தினார் என்றும், ஆட்சி செய்கிறவர்கள் மனித நேயத்துடன் இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் எவ்வாறு தங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்றும் அவர் எழுதிய 1330 குறளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலிருந்தே திருவள்ளுவருக்கு உருவம் கொடுக்கும் முயற்சிகள் துவங்கிவிட்டன. 1964ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் வேணுகோபால் சர்மா வரைந்த திருவள்ளுவரின் உருவத்தை அன்றைய துணை குடியரசுத் தலைவரான ஜாகிர் ஹுசேன் திறந்து வைத்தார். இதே படம் இந்திய அரசால் அஞ்சல் தலையாகவும் வெளியிடப்பட்டது. 1995இல் இந்த படத்தை அடிப்படையாக கொண்ட இந்திய 2 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. 1812ஆம் ஆண்டில் தஞ்சை ஞானப்பிரகாசர் என்பவர் மரத்தாலான அச்சு எழுத்து உருக்களை பயன்படுத்தி திருக்குறளையும் நாலடியாரையும் அச்சு நூல்களாக வெளியிட்டார். இதுவே தமிழில் வெளியான முதல் திருக்குறள் அச்சு நூலாகும். வள்ளுவர் கோட்டம் திருவள்ளுவருக்காக கட்டப்பட்டுள்ளது ஒரு நினைவகமாகும். இது சென்னையில் கோடம்பாக்கம் பெருந்தெரு வில்லேஜ் தெருக்கள் சந்திப்புக்கு அண்மையில் அமைந்துள்ளது. இந்நினைவகம் 1973ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 27ஆம் நாள் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு 1976ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. திருவள்ளுவருக்கு தமிழ்நாடு அரசு குமரிக்கடலில் நடுவே நீர்மட்டத்திலிருந்து 30 அடி உயரமுள்ள பாறை மீது அமைத்த 133 அடி உயர சிலை ஆகும். இந்த சிலை அமைக்கும் பணி 1990 செப்டம்பர் 6இல் தொடங்கப்பட்டு 2000 ஜனவரியில் திறந்து வைக்கப்பட்டது. இன்றைய தினம் இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.
பஞ்சமி திதி காலை 7:39 வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 11:27 வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம். ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. அமிர்த யோகம் நாள் முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். தஞ்சை சூரிய உதயம் காலை 6:39. இன்று மாட்டுப் பொங்கல். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.